வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ரெண்டு பதிவு நம்ம போட்டிருக்கோம், அதாவது ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கோம். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி, இன்ஜினியர் மாணவி பாலியல் பலாத்காரம் செஞ்சதை பற்றி போட்டிருக்கோம். அது பொழுதனைக்கு இதே வேலையாக தெரியாதீங்க. பொதுவாக மக்கள் பணி ஆயிரம் பணி இருக்குது, அதை பற்றி குரல் கொடுங்க. இதே வேலையாக தெரிஞ்சு உங்களுடைய சக்தியை கூட்ட நினைக்காதீங்க, அந்த மாணவியை கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அதே மாதிரி கோர்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாமக போராட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்காங்க வள்ளுவர் கோட்டத்தில். இதையே அரசியலாக்குறிய நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். மூணு பேர் கொண்ட குழுவை கோர்ட்டு அமைச்சிருக்கு, தீவிரமாக விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இதை போராட்டம் போராட்டம் பண்ணி அங்கே நடந்தது பத்து நிமிஷம், அவன் பலாத்காரம் பண்ணதே பத்து நிமிஷம் தான். ஆனால் நீ பதினஞ்சு நாளாக ஒவ்வொரு வீட்டுக்காக போய் காட்டிக்கிட்டு இருக்க இதை வச்சு உனக்கு இதனால் உனக்கு என்ன லாபம், அதை முதல்ல சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி பாமக வழக்கறிஞரை பிடிச்சி கோர்ட்டு கிடா விடான்னு கிடா விட்டாங்க. என்ன உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு முதல்ல. இதை வந்து நீயும் நானும் வெக்கப்படணும், இந்த நாட்டில் இப்படி நடந்திருக்கே ஒரு பொம்பளைக்குன்னு. இதை விட்டுட்டு பொம்பளைக்கு நடந்துச்சு பொம்பளைக்கு நடந்துச்சு பொம்பளைக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இதை அரசியலாக்குறிய என்ன காரணம்? இதை ஒரு ஆளுங்கட்சி மேலே குற்றம் சுமத்தி நீ உன் சக்தியை கூட்டிக்கிற பார்க்குற, மக்களை பலகீனப்படுத்துகிற, சுருக்கமாக மக்களுடைய மனநிலையை நீ நுண்டியாக்குற அப்படிங்கிறது மாதிரி கோர்ட்டு சொன்ன கண்டு எல்லாரும் ஆடி போய் கிடக்காங்க. அப்படி இருந்தும் நீதிமன்றம் அப்படி இருந்து நீதிமன்ற உத்தரவெல்லாம் மீறி தடையெல்லாம் மீறி பிஜேபி நேற்று கூட குஷ்பு வந்து மதுரையில் வந்து ஒரு போராட்டம் நடத்தி என்னமோ ஒரு சிலம்பை வச்சுக்கிட்டு ஏதாவது கண்ணகி சிலம்புங்கிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க அவங்க, க கண்ணகி கொண்டு வந்த சில சிலம்பு சில சிலம்பை வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை விட்டுக்கிட்டு ஒரு போராட்டம் பண்ணி ஐயாயிரம் முந்நூறு பேர் கைதாகி என்னத்தையும் அக்கப்புறம் கூட்டுறாங்க. இதே வேலையாத்தே பண்ணிமே இதை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பேச மாட்டாங்க. எனக்கு கிடைச்ச தகவல், இந்த நேற்று நடந்த பிஜேபி கூட்டத்திலேயே ஓய்வு நேரத்தில் ஒரு நாலு பேர் உட்காந்துருக்காங்களா கைது பண்ணுற இடத்துல ஒரு ம மண்டபத்தில் உட்கார்ந்தவொடனே அவங்க பேசியிருக்காங்களாம், என்ன ஒரு கற்பழிப்போடு நின்றுக்கிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேரும் ஆளாள் கற்பழிச்சா தானே நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு பிஜேபி தலைவர்கள் ஊரா பேசினதாக கூட ஒரு செய்தியெல்லாம் வருது. இதெல்லாம் என்ன பொழப்புங்கிறத நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நாங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு நாங்கள் தெளிவாகத்தே இருக்கோம். ஏன்னா எதிர்கட்சி ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், அந்த பிறப்பு அதே பிரச்சனையை வச்சு நீங்கள் லாபம் சம்பாதிக்கக்கூடாது. அதுதான் இப்போ பிரச்சனையே. இப்போ நீங்கள் தான் லாபம் சம்பாதிக்கிறீங்க இந்த பிரச்சனையை வச்சு. கற்பழிக்கப்பட்ட மாணவி வீட்டில் இருக்குது, பாவம் அது அழுது கிடக்கு, அதுக்குண்டான தீர்வை நோக்கி போய் கோர்ட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதுக்கு தான் என்ன கேள்வி. இல்லை நீங்கள் என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்கள். இப்போ இங்கே எங்கே போராட்டம் பண்ணி வேறு ஆளுக்கு கற்பழிக்காம தடுத்து பிடிக்கலா? இல்லை தடுத்து பிடிக்கலா? தடுத்து பிடிக்கினா அப்புறம் ஏன் நீங்கள் ஹால் மீட்டிங்கில் பேசியிருக்கீங்க நேற்று இன்னும் ரெண்டு பேரை கற்பழிச்சா நல்லாத்தே இருக்கு, நம்மள மாதிரி ஆளுகளுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் எப்படி பேசுறீங்க? எப்படியா பேசுறீங்க? இதே மாதிரி எல்லா கட்சிக்காரனும் பேசுகிறேன். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரரும் என்ன சும்மா இருக்காங்க? ஒரு கற்பழிப்போட இன்னும் நாலு பேரை பிடிச்சி இழுக்க வேண்டியான சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதான நம்ம ஆளுக்கு வே வேலை கிடைக்கும், நம்ம மாதிரி ஆள் வளரலாம். ஏதாவது இந்த அப்புறாணி ஜனங்கள்கிட்ட ஏதாவது சொல்லி கிள்ளி எதையாவது நம்மளும் நம்மளை யாரும் காட்டிக்கிறலாம், அடையாளத்தை காட்டிக்கிறலாம், பிரபலப்படுத்திக்கிறலாம் அப்படின்னு பேசுகிறதா சொல்கிறாங்க. எனக்கு இந்த விஷயத்தில் அரசியல் கட்சிக்காரனுக்கு பூரா ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன், உறுதியாகவும் சொல்லிக்கிறேன்.
எல்லா கட்சிக்காரனுக்குமே அரசியல் ரீதியான பண பரிவர்த்தனை நடந்துக்கிட்டே இருக்கு. மது காலையிலேருந்து மது போய்கிட்டு இருக்கு. மது ஆலையிலேருந்து மாதம் மாதம் இவ்வளவுன்னு ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கும் பிக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மது ஆலைகளே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா காங்கிரஸுக்கு இவ்வளவு, கம்யூனிஸ்டுக்கு இவ்வளவு, பிஜேபிக்கு இவ்வளவு, நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு, எல்லா கட்சிக்காரனுக்கும் அங்கங்கே போய்கிட்டே இருக்கு. வெளிநாட்டுக்கார ஒப்பந்தம் போட வந்தால் அவனுக்கு தர பெர்சன்டேஜ் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரனை கோடிட்டு காட்டுறேன், எவ்வளவு கொலை கொடுத்துரு இவ்வளவு கொடுத்துருங்க. நியோமேக்ஸ் பிரச்சனையை பற்றி பேசுங்கடா, பத்தாயிரம் கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டு ஏமாத்திட்டு ஜனங்கள் நாலஞ்சு பேர் செத்து போனானேங்கடா அப்படின்னு எல்லா அரசியல் கட்சிக்காரன் நான் சொல்றேன். எவனுமே வாயை திறக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு உரிய கவர் போயிருச்சு எல்லா கட்சிக்காரனும். அதனால அதையும் பேச மாட்டேங்கிறாங்க, எதையும் பேசுறது இல்லை. ஆக மொத்தத்துல இந்த லாபம் வரக்கூடிய விஷயத்தை பூரா பிரிச்சுக்கிறாங்க. சும்மா ஒரு இடத்துல இந்த அத்தி புத்தாப்புல ஒரு கற்பழிப்பு நடக்குது, இதை பிடிச்சிக்கிட்டு தொங்கி எரிஞ்சுக்கிட்டு அது எதுலேயே உடன்பாடாக மாட்டேங்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க வாப்பா, எல்லாரும் கற்பழிச்சுட்டு போறேன், நமக்கு என்ன, நீ பேச உனக்கு வாங்குறத வாங்கிட்டு போ அப்படின்னு அவனும் பேச மாட்டேங்க, இவனும் பேச வேணா, இது அரசியல்னு இவன் தனியாக வெட்டிக்கிறேன். இதுக்கு ஒரு கருத்து நான் ஒரு இதுக்கு ஒரு யோசனை வச்சிருக்கேன். எது எதுக்கு வருமானம் வரும்போதெல்லாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிறீங்க, எதிர்ப்பு வரும்போது மட்டும் ஒரு லாபம் அடையும் போது மட்டும் நீங்கள் நீங்கள் போராட்டம் பண்ணுற மாதிரி போராட்டம் கண்டுக்கிறாதீங்க, ஆளுங்கட்சிக்காரன் சொல்லிக்கிறீங்க. நாங்கள் பார்க்குறேன் பூரா எங்கள் மனசு பூரா கெட்டு போகுது. நாங்கள் தான் ஒரு பதட்டத்தில் இருக்கமே ஒழிய நீங்கள் வந்து இன்னொரு கற்பழிப்பு நடக்காதா, இன்னொரு கொலை நடக்காதா, இன்னொரு கொள்ளை நடக்காதா, இன்னொரு வழிப்பறி நடக்காதான்னு நீங்கள் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நான் ஒரு ஷார்ட்டான ஐடியா ஒன்றும் கூட வச்சிருக்கேன். எப்போ இங்கே எத்தனையோ சங்கங்கள் இருக்குது. சுமை தூக்குவோர் சங்கம் இருக்குது, ஆட்டோக்காரர்கள் சங்கம் இருக்குது, டாக்ஸி ஊழியர் சங்கம் இருக்குது, வியாபாரிகள் சங்கம் இருக்குது, வர்த்தக சங்கம் இருக்குது, எத்தனையோ சங்கங்கள்லாம் இருக்குது. விவசாயிகள் சங்கம் இருக்குது, தொழிலாளர் சங்கம் இருக்குது, பனையேறுவோர் தொழிற்சங்கம் இருக்குது, எத்தனையோ சங்கங்கள் நீங்கள் நிறையா இருக்குது. மூட தூக்குவோர் சங்கம், இறக்குவோர் சங்கம், ஏற்றுவோர் சங்கம், எத்தனை சங்கம் இருக்குது. அது மாதிரி நீங்களும் அரசியல் கட்சிக்குன்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிட்டா என்ன? எல்லா அரசியல் கட்சிக்காரனுக்கும் ஒரு சங்கம் மொத்தமாக. உங்கள் நல்லது கெட்டதை பேசிக்கிறலாம்ல, எதை பேசுறது எதை பேசக்கூடாது, எதில் காசு கூட வருது எது காசு கூட வரல, எதை பற்றி பேசுறீங்க, ஏன் காசு கூட வரலைன்னா உங்களுக்குள்ள ஒரு கமிட்டி ஓட்டுக்கிட்டா உங்களுக்கு வசதியாக இருக்கும்ல. இப்போயே நீங்கள் சங்கம் வச்சுட்டே செயல்படுறீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை ஓப்பனாக பதிவேற்றம் பண்ணி ஒரு நம்பரை வாங்கிக்கங்கிறேன். அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சிகளின் சங்கம், அப்போதானே உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லவங்களே நடிக்கிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட ஒரு ஒரு விஷயமே இல்லை, நீங்கள் கூட சீட்டிங் தான், எல்லாருமே சீட்டிங் தான் பண்ணுறீங்க. உங்களுடைய லாபத்துக்கு நீங்கள் கட்சி வச்சு நடத்துறீங்க, பொதுமக்கள் லாபத்துக்கு யாரும் கட்சி வச்சு நடத்தலை. அதனால நீங்கள் சங்கம் அமைச்சிருங்க. நான் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறது, ஆல் இந்திய லெவலில் தமிழ்நாடு அளவில் அரசியல் கட்சிகள் சங்கம் எல்லாரும் சேர்ந்துக்க, கம்யூனிஸ்ட் சேர்ந்துக்க, காங்கிரஸ் சேர்ந்துக்க, பிஜேபி சேர்ந்துக்க, அதிமுக சேர்ந்துக்க, திமுக சேர்ந்துக்க, நாம் தமிழர் சேர்ந்துக்க, எல்லாரும் சேர்ந்துக்க. சேர்ந்துக்கிட்டு பேசு, எப்படி நம்ம பேசலாம், எப்படி நம்ம செயல்படுறது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறது, எதை பேசுறது எதை பேசக்கூடாது, எந்த எந்த பொதுமக்கள் சரியில்லை, எந்த பொதுமக்கள் சரி இருக்கேன் அப்படி நீங்கள் பேசிக்கிட்டு அதுக்கு தானே செயல்படலாம்ல. நாங்கள் அப்படி தானே ஒரு சங்கம் வச்சு அப்படி தானே செயல்படுறேன். ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி போராடுறோம். இந்த நாங்கள் நான்கு வழிச்சாலைக்கு நிலம் கொடுத்த ஒரு சங்கம் நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம். அது மாதிரி நீங்கள் அது மாதிரி அரசியல் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் சங்கம் எங்களை மீறி எதையுமே போகக்கூடாது, நாங்கள் எங்களுக்குள்ளே கலந்து பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு நான் வரவேற்கிறேன்.